விஜயலட்சுமி அக்கா பேசுற சீமான எம்எல்ஏ கிளம்பி வருவார் அவர் மாத்திர விஜயலட்சுமி அக்கா இருந்து அட்டாக் பண்ணுவாங்க உடனே சம்பந்தம் இல்லாம சீமான எம்எல்ஏ அட்டாக் வருவார் அண்ணன் நான் சீமான வம்பு கிழத்தனா அவர் விஜயலட்சுமி அக்காக்கு பதில் சொன்னோம் எங்கிட்டதுக்கு அவர் பேசுற அண்ணே நான் வம்பு கிழத்தன அண்ணன் நான் பெருந்திரனையா சொல்றனே ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் நீங்க பாக்க போறீங்க நாங்க வாங்கின ஓட்டிலிருந்து முப்பது சதவீதம் மைனஸ் பண்ணிக்க அப்ப பக்கத்துல வர்றாரு பாருங்க சரி உங்களுக்காக நீங்க நல்ல ஒரு மாதிரி தெரியுதுங்க இன்னும் ஒரு மைனஸ் டுவெண்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் மைனஸ் அப்படின்னா மைனஸ் பிப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன் அண்ணன் அவர் அரசியல் கட்சி நடத்துறாரு நல்லா இருக்கட்டும் நான் அவரை கட்சி இழுத்து மூடுங்கள நான் சொல்ல விரும்பல இதே இதுக்கு என்ன சொன்னாரு மக்கள் நல கூட்டணியை விட ஒரு ஓட்டு அதிகமா வாங்குவேன் அண்ணே யாரோ எடிட்டர் சரியா பிடிச்சாரு கட்சியை கலைச்சிருவாங்க கரெக்டா எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு கேட்டாங்க நான் சொன்னேன் ஆனா என்ன அப்படின்னா ஆனா சீமானந்தா அந்த தர்ம சங்கடத்துல நான் விட விரும்பல அவர் கட்சி நடத்தட்டும் தமிழகத்துல அவருடைய குரல் முக்கியமான குரல் அந்த குரல் இருக்கணும் ஆனால் நான் வந்து விவாதத்துக்கெல்லாம் வரல சீமானன் மீது மரியாதை இருக்கக்கூடிய நபர் நான் சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒன்ன டைவ் பண்றது எங்க மேல விட வேண்டாம் தான் நான் சொல்றேன் இதை பண்ணிட்டா அப்புறம் ஜூன் நான்காம் தேதி உங்க மூஞ்சியை நான் பார்க்கணும் எங்க மூஞ்சியை நீங்க பார்க்கணும் ஆனால் தேவையில்லாத ஏன் அந்த போட்டிக்கு அவர் வராருந்த எனக்கு தெரியுங்க